அனைவருக்கும் வணக்கம். சரி, முதல்ல வணக்கம். அரசியல் கட்சி தலைவர்களைப் போலவே இந்த தேர்தலுக்கு கடுமையாக உழைத்த ஊடக நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நான் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க மட்டும்தான் வெயில்ல அலையல, எங்க கூட சேர்ந்து நீங்களும் அலைஞ்சிங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு. அதனால் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டும், அதன் மூலமாக நேர்மையாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் நடைமுறை. ஆனால் இங்கே உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோல்வி பயம் வருகிறதோ உடனே அவர்கள் மாற்று பாதையை கடைபிடிப்பது வழக்கம். அதே போல தென் சென்னையிலும் அவர்கள் மயிலாப்பூரில் பதிமூன்றாவது வாக்குச்சாவடியில் நூற்றி இருபத்தி இரண்டாவது வட்டத்தில் ஐம்பது பேர் புகுந்து உள்ளே உள்ள ஏஜென்ட்டுகளையெல்லாம் அடித்து துரத்திவிட்டு கள்ள ஓட்டு போட முயற்சி செய்தார்கள். அதற்கு பின்பு அதை போலீஸ் அப்சர்வருக்கு எங்களது சகோதர செயலாளர் அண்ணன் கரத்தே தியாகராஜன் அவர்கள் அதற்காக சென்று போலீஸ் அப்சர்வரை பார்த்த பின்பு சீஃப் ஏஜென்டாக இருக்கின்ற அண்ணன் துணைத் தலைவர் கருநாகராஜன் போன்றவர்கள் எல்லாரும் அதற்காக கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ் அப்சர்வரின் நடவடிக்கையினால் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னாலேயே அவர்கள் எங்களது ஏஜென்ட்டுகளை வெளியே அனுப்பிவிட்டார்கள். ஐம்பது பேர் புகுந்திருக்கிறார்கள். அதனால் அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதே போன்று பல வாக்குச்சாவடிகளில் முயற்சிகள் நடந்தது. சாலிகிராமத்தில் நடந்தது, எங்களது ஏஜென்ட்டுகள் அதை தடுத்திருக்கிறார்கள். சோழிங்கநல்லூர்ல நடந்தது. அதே போல சில இடங்களில் கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டி நகர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூறு, இருநூத்தி ஒன்னு, இருநூத்தி ரெண்டு இந்த வாக்குச்சாவடிகளில் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருக்கோம், ஆனா தேர்தல் கமிஷன் எங்க குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னாங்க. அம்மா அப்பா பேர் இருக்கு, மக பேர் இல்ல. மகளும் அப்பாவும் இருக்காங்க, அம்மா பேர் இல்ல. ஆக இந்த லாஜிக்கே இல்ல. ஒரு குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா தானே இருப்பாங்க. கணவன் மனைவி பெயரை சோழிங்கநல்லூர்ல பிரிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக தேர்தல் கமிஷன் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்றது எனது எண்ணம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை போல் அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
காட்டிடுங்க,
இதான் நாங்கள் கொடுத்த பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம்.
எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன்.
அதே மாதிரி தேர்தல் ஆணையத்திற்கு இன்னொரு வேண்டுகோள். வெள்ளிக்கிழமை தேர்தல் வைக்கிறாங்க.
எல்லாரும் மனித இயல்பு தான், கூட ரெண்டு நாள் லீவு வருது அப்படின்னு வாக்கு சதவீதம் குறைந்து விடுகிறது. இதை ஒரு விடுமுறையாக எடுத்துக்கொள்கிறார்கள். வாக்களிக்க வேண்டும் என்ற விதிமுறையை மாறி அது விடுமுறையாக மாற்றப்பட்டு விடுகிறது. அதனால் நான் ஏற்கனவே ஒரு முறை தேசிய வாக்காளர் தினத்தன்று ஆளுநராக இருக்கும் போதே நான் பேசினேன், வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் தயவு செய்து தேர்தல் நாளை நீங்கள் பிக்ஸ் செய்யாதுங்க அப்படின்னு. ஏன்னா திங்கக்கிழமைனா சனி ஞாயிறு திங்கள் லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க, வெள்ளிக்கிழமைனா வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால் நடுவுல புதனாவது வியாழனாவது வைப்பது நல்லது அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வைத்து அதை பரிசீலித்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நூறு சதவீத வாக்குக்கு விளம்பரம் பண்ணுகிறார்கள், கோடிக்கணக்கில் அதற்கு செலவிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை சென்னை போன்ற வாக்குப்பதிவுகள் நமக்கு காண்பிக்கிறது. இப்படி கோடிக்கணக்கில் மக்களுக்கு புரிந்து கொள்ளாத அளவிற்கு அவர்கள் செலவு செய்வதை விட மக்களுக்கான வாக்குகள் இருக்கிறதா என்று மறுபடியும் மறுபடியும் சென்று பார்த்து அவர்கள் இப்ப நம்ம வாக்களிக்கணும் நூறு சதவீதம்னு விளம்பரம் செய்யறோம். ஆனா மக்கள் வாக்களிக்க வரும்போது உங்களோட பேர் இல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க உயிரோட இருக்கிறோம், எங்க உயிர் இருக்கிறது பெயர் இல்லைன்னு சொன்னா குடும்பத்துல ரெண்டு பேர் பேர் இருக்கு, ஒருத்தர் பேர் இல்ல. கவுன்சிலர் எலெக்ஷன்ல நாங்க வாக்களிச்சோம் ஆறு மாசத்துக்கு முன்னால, இப்ப எங்க பெயர் நீக்கப்பட்டு இருக்கிறது. ஆக அதுல அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் மிகவும் வாக்களிப்பது வலிமையானது. ஆனா அதுல வலியுடையது என்னன்னா, நான் வாக்குச்சாவடிக்கு போய் என் கார்டு இருக்கு, அடையாள அட்டை இருக்கு, ஆனால் என்னால ஓட்டு போட முடியலை என்பது ஒரு வலியான விஷயம். இன்னொன்று, இந்த டெண்டர் ஓட்டு பத்தி கூட பல இடங்களில தெரியல. சேலஞ்ச் ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டால் ஏற்கனவே நம்மகிட்ட பட்டியல்ல இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பது ஏ வாக்குரிமை சட்டத்தை பயன்படுத்தலாம்னு நமக்கு ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் அதையும் பல இடங்களில் மறுக்கப்பட்டது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நடைமுறைகளை அவர்கள் சரி செய்திருக்க வேண்டும். ஆனாலும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு பெரிய திருவிழாவை சரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். அங்கங்கே ஒரு பிரச்சனைகள், அதற்கும் நாம் அவர்களுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மாநிலத்தில் சுமூகமாக எந்தவித அசம்பாவித சம்பவமும் இல்லாமல் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் இன்னும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை வந்தால் அது வாக்குச்சீட்டில் இருப்பதாக இருக்கட்டும், அவர்களுக்கு வாக்குரிமை மறுப்பதாக இருக்கட்டும், உடனே உடனே நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது எனது கருத்து.
மேம், நேற்று அந்த பிரச்சனை நடந்துச்சுல ஆழ்வார்பேட்டையில பதிமூணாவது வாக்குச்சாவடியில, அதுல பாத்தீங்கன்னா கடைசியில வந்து திமுக எம்எல்ஏ வேலு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக காரங்க தான் ஜாதியை சொல்லி ஃபர்ஸ்ட் திட்டினாங்க, அதனாலதான் லோக்கல் மக்கள்லாம் சண்டைக்கு வந்தாங்க, அவங்க தான் பிரச்சனை தோக்க போறங்கிற பயத்துல அப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மேம் சொல்றீங்க?
அது முற்றிலும் பொய்யான தகவல். ஏன்னா யாரும் நாங்க வந்து ஜாதியம் பத்தி பேசுறதுக்கெல்லாம் இல்லை. எல்லாரும் நல்ல நல்ல ஏஜென்ட்ஸ் தான் உள்ள உட்கார்ந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. தனது தவறு வெளியே வந்து விட்டது என்பதற்காக அவர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம்.
மேடம், இப்ப வாக்கு சதவீதம் குறைவா இருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இருந்தா அதிக வாக்கு சதவீதம் பதிவாகும், பிற கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் வாக்கு சதவீதம் குறைவா இருக்கிறதுனால இது ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆதரவான விஷயமா பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க.
சோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவு வந்தா பெரும்பாலும் வாக்களிக்க வரமாட்டேன்றாங்களா? அப்ப அதுவே தப்பு தானே. நீ நீங்க வந்து எங்களுக்கு வந்து அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் தப்பு. என்னமோ நீங்க இப்பவே முடிவுகளை சொல்லிக்கிற மாதிரி. ஒட்டுமொத்தமா வாக்கு சதவீதம் குறைவு என்பது அனைவரும் கவலை அளிக்கக்கூடியதான். இதுல ஏதோ ஆளுங்கட்சி மகிழ்ச்சி அடையக்கூடியதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்றாலும் அது நம்ம எல்லாருக்குமே கவலை அளிக்கக்கூடியதுதான். அது வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனா என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கிறேன். நிச்சயமாக எங்களுக்கான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும்னு. ஆனா ஒட்டுமொத்தமாக வாக்குகள் குறைந்திருக்கிறது என்பது மனக்கவலை அளிக்கிறது.
மேம்
நான் என்னை பொறுத்த மட்டும் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
மேம் இப்போ வாக்கு சதவீதம் குறைந்ததுக்கு மற்றொரு காரணமாக சொல்லும்போது இந்த நிறைய பேரோட பெயர் விடுபட்டிருக்கு, நிறைய பேர் பூத் ஸ்லிப்ல பெயர் இருக்கு, பூத் ஸ்லிப் வாங்கிட்டோம் இருந்தும் ஓட்டு போட முடியலைங்கிற பெயர் பட்டியல் விடுபட்டு இல்லை மேடம்.
இல்ல, அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்ல, அதுவும் காரணம், விடுமுறையும் ஒரு காரணம்.
தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்து, உங்க இதை செக் பண்ணிக்கிங்க, இது பண்ணீங்க, மக்களோட கவனக்குறைவும் இதுல
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அரசியல் சார்ந்த மக்களா இருந்தா அதை கவனித்துக் கொண்டே வருவாங்க. இப்ப இவங்க வேறு முறை, இப்ப இந்த முறை நாங்க மறுபடியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ற முறை சரியா வரல மக்கள்கிட்ட, அப்ப வேறு முறையை அவங்க கையாள வேண்டியதான். அலுவலகத்துக்கெல்லாம் போய் நோட்டீஸ் ஒட்டலாம், இல்லைன்னா நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு, பஸ் ஸ்டாப்ல இருக்கு, அங்க வெரிஃபை பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்க இணையதளத்துல அனுப்புறோம். ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். திருப்பி திருப்பி நாங்க செக் பண்ண சொல்றோம், சீட்ல இல்ல அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல அங்க தவறு நடக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது.
ஆனா திமுக என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி காரங்க வந்து தேர்தல் முடிஞ்சாக்க இன்னைக்கு வந்துட்டு எங்க ஓட்டு காணாம போச்சுன்னு சொல்றாங்க. இதுக்குதான் பூத் ஏஜென்ட் எல்லாம் கரெக்டா இருக்கணும். பூத் ஏஜென்ட்டே இல்லாத கட்சினா இது மாதிரி எல்லாம் பிரச்சனை
இல்ல, இப்ப எல்லா நான் கேக்குறேன், வாக்காளர்களின் பேர் இல்லாதது பாஜக வாக்காளர் இல்ல, ஒட்டுமொத்த வாக்காளர். அப்ப இவங்களே நீக்கிட்டாங்களா? இப்படி சொல்றாங்கன்னா அப்ப அவங்க தான் நீக்கிட்டாங்களா? பாஜக வாக்காளர் தெரிஞ்சு நீக்கிருக்காங்களா? அப்ப அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை நான் வைப்பேன். அப்ப அவங்களே எங்கப்ப குதிர்க்குள்ள இல்லைன்றதுக்கு அப்ப இவங்க நீக்கப்பட்டதெல்லாம் பாஜகவின் வாக்காளர் இவங்களே ஒத்துக்கிறாங்களா? இன்னும் சொல்ல போனா அப்படி நீக்கப்பட்டதெல்லாம் அப்படிப்பட்ட வாக்காளர் தான் இருக்கிறாங்க. ஆனா அது அவர்களே ஒப்புக்கொள்வதை போல இருக்கிறது என்பதுதான்.
இல்ல மேம், இல்லைன்னா என்ன சொல்றேன்னா பாஜக மாநில தலைவர் அண்ணா
பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகளை தான் பெரும்பாலும் நீக்கியிருக்காங்கன்னு.
நான் அதைத்தான் நான் சொல்றேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, வினோஜ் பி செல்வமும் நேற்று மத்திய சென்னை செல்வமும் சொல்லியிருக்காரு, பாஜக வாக்குகளை தான் நீக்கிட்டாங்க.
இல்ல, இப்ப எங்களுக்கு எங்களுக்கு வந்து இல்ல இப்ப எங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இருநூறு, இருநூத்தி ஒன்னு, இருபத்தி இருநூத்தி ரெண்டு இவை எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாக கவுன்சிலர் தேர்தலில் விழுந்த வாக்குகள். இப்ப அது ஆதரவு வாக்குகள் தான் நீக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டு தான் நான் வைக்கிறேன்.
ஆனா நம்ம பூத் ஏஜென்ட் அளவுல வந்து கட்டமைப்புகள் குறைவா இருக்கும் அர்த்தம்.
அப்படி அதாவது அப்படின்னு இல்லை, அதுக்கு இதுக்கு எப்படிப்பா சம்பந்தம் இருக்கு?
அதுக்கு இதுக்கு சம்மந்தம்
மேடம்
எல்லாருக்கும் ஓட்டு போடுறவங்க தானே இவங்க. கு- திட்டமிட்டு பண்றதுனால தானே அப்படி போகுது.
பூத் ஏஜென்ட்கள் சரிவர போய்.
மேடம்
இல்ல பூத் ஏஜென்ட்டுகளுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லப்பா. பூத் ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க வெரிஃபை பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீக்கப்பட்டு அவங்க என்ன நினைப்பாங்க? அதுக்காக சொல்றேன்.
முதல்ல கட்சிக்காரங்க வந்து அந்தந்த ஏரியா வார்டில் இருக்கவங்க வந்து ஒவ்வொரு வீடாக பார்த்து அந்த வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தாங்க.
சரிங்க, ஓகே மேம்.
இப்போ அந்த சிஸ்டமே இல்லாமல் போயிடுச்சு.
ஒட்டு மொத்தமா இது கட்சிக்காரங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. தேர்தல் ஆணையம் அஹ், வாக்காளர்களின் பெயர்கள் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
எல்லா கட்சி.
அவ்வளவுதான் எங்களோட கோரிக்கை.
ஓகே.
நன்றிப்பா, நன்றி.